என் தங்கப்பிள்ளையே, உனக்கான நல்ல நேரத்தில் உன் தாயானவள் என்னை நீ தள்ளிவிட்டு விடாதே. என் குழந்தையே, நாளைய விடியலில் நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல செய்தியானது நான் சொல்கின்ற இவர் மூலமாக உனக்கு கிடைக்கும். அதுவும் முக்கியமாக நாளைய விடியலில் உனக்கு கிடைத்தே தீரும். எதனால் இது நடக்கின்றது, என்ன காரணத்தினால் நாளைய தினம் நீ எதிர்பார்த்த நல்ல செய்தி உன்னை வந்து சேரப்போகின்றது என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, பல நாட்களாக நீ சந்தித்து கொண்டிருந்த ஒரு பிரச்சனைக்கு உனக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னை சுற்றி நடந்த ஒவ்வொரு சூழ்ச்சிகளும் முடிவுக்கு வர வேண்டிய தருணம் வந்துவிட்டது. என்ன நடந்தாலும் அதையெல்லாம் நீ சரியாக எதிர்கொள்ள வேண்டிய தருணமும் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு உன் அம்மா நான் இருக்கிறேன் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. நீ என்னை பற்றி எத்தனை தெரிந்திருந்தாலும் சரி, உன் தாயானவள் என்னை பற்றி எத்தனை விஷயங்களை நீ புரிந்து கொள்ளாமல் இருந்தாலும் சரி, நாளை அத்தனைக்கும் உனக்கு தெளிவு கிடைத்துவிடும். நான் இருப்பதை யாரால் உணர முடிகின்றதோ அவர்கள்தான் வாழ்க்கையில் முன்னேற்ற பாதைக்கு சென்று கொண்டிருப்பவர்கள். உன் பக்கம் எல்லா நியாயங்களும் இருக்கும் பொழுது மட்டும்தான் அதை உன்னால் நடத்த முடியும். அப்பொழுதுதான் இந்த வராகி உன் கண்களுக்கு படுவேன் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எல்லா சூழ்நிலைகளையும் கடந்து இந்த வாழ்க்கையில் நீ உனக்கான நம்பிக்கையை பெற்றுக்கொள்ள வேண்டிய தருணம் வந்துவிட்டது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நம் தாயானவள் நம்மை காப்பாற்றுவாள் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் அதிகமாக வரத் தொடங்கிவிட்டது. என் பிள்ளையே, நாளைய விடியல் பங்குனி மாதத்தினுடைய முதலாவது நாள். இன்று மாசி மாதத்தினுடைய கடைசி நாள். இந்த நேரத்தில் நான் உனக்கு தரக்கூடிய செய்திகள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் அப்படியே நடக்கும். எவ்வளவுதான் நீ வேண்டாம் என்று சொன்னாலும், எத்தனைதான் தடுத்து நிறுத்தினாலும் அதை உன்னால் நிறுத்த முடியாது. ஏனென்றால் நடக்கக்கூடிய விஷயம் நிச்சயமாக நல்லபடியாக நடந்தே தீரும். எந்த நேரத்திலும் உன் வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை உனக்கு கொடுத்தே தீரும்.
எந்த நிலையிலும் என் பிள்ளை எதையும் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உனக்காக நான் இருந்து அத்தனையையும் கொடுக்கப் போகின்ற இந்த நேரத்தில் நீ எல்லா நல்ல விஷயங்களையும் சரியாக புரிந்து கொள்ளப் போகின்றாய். முன்பெல்லாம் என் பிள்ளைக்கு சரி எது தவறு எது என்று கண்டறிய தெரியாது. ஆனால் இப்பொழுது என் பிள்ளைக்கு சரியையும் தவறையும் சரியாக கண்டுபிடிக்கக்கூடிய நிலைமை வந்துவிட்டது. என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு அதிலிருந்து இந்த வாழ்க்கையை உனதாக்க வேண்டிய அத்தனை திறமையும் உனக்குள் வந்துவிட்டது. உன்னோடு என்றென்றும் நான் இருக்கிறேன் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நேரத்திலும் நான் இருந்து உனக்கு தருவதை நீ நிச்சயமாக என்னவென்று அறிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ கஷ்டமான சூழ்நிலைகளை எல்லாம் இந்த வாழ்க்கையில் கடந்து வந்த என் குழந்தை, இப்பொழுது நீ கடந்து வரக்கூடிய விஷயங்கள் எதுவுமே நீ தனியாக செய்ய போவது கிடையாது. எல்லாமுமே தெய்வத்தின் உறுதுணையால் தான் நீ செய்ய போகின்றாய். தெய்வம் உனக்கு என்றும் ஒத்துழைப்பு கொடுக்கப் போகிறது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய். நான் இருந்து உனக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ சர்வ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ளப் போகின்றாய். நான் உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்க நினைக்கின்றேனோ அதுவெல்லாம் உனக்கே புரிந்துவிடும். எது சரி எது தவறு என்று என் பிள்ளைக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை கற்றுக் கொடுத்துவிடும். அத்தனை பெரிய பெரிய பிரச்சனைகளை எல்லாம் நீ கடந்து வந்திருக்கின்றாய். இனி நடக்கப் போவது ஒன்றும் உன்னை அத்தனை பெரிதாக பாதிக்கப் போவது கிடையாது. நீ பட்டது அத்தனையும் போதும் என்று நினைக்கின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கையில் அத்தனை பெரும் துன்பங்களை எல்லாம் நீ கடந்து வந்து விட்டாய். இனி உனக்கு நடப்பது அத்தனையும் இந்த தெய்வத்தின் அருளால் உன்னை திருப்திப்படுத்துவதும் சந்தோஷப்படுத்துவதுமான விஷயமாகத்தான் இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் என்னாலும் உனக்கு உறுதுணையாக இருக்கிறேன் என்பது உண்மை என்றால் உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை விஷயங்களும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்திவிடும். எந்த நிலையிலுமே நீ ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களையும் நிச்சயமாக அடைந்து விடுவாய்.
என் பிள்ளை, பொதுவாகவே நாம் வாழ்க்கையில் பல பாடங்களை கற்று தெரிந்த பிறகுதான் அடுத்தது என்னவென்று யோசிக்கிறோம். இல்லை என்றால் அமைதியாக ஒரு மூலையில் தானே முடங்கி கிடக்கிறோம். இந்த சூழ்ச்சிகளும் துரோகங்களும் தான் உன்னை அடுத்தது என்னவென்று சிந்திக்க வைக்கிறது. இல்லாது போனால் என் பிள்ளை எதை பற்றியும் கவலை இல்லாமல் நீ எப்பொழுதும் போல காலையில் எழுந்திருப்பது, உன்னுடைய வேலைகளை செய்வது, மீண்டும் இரவானதும் உறங்குவது என்பது போலத்தான் இருந்து கொண்டிருப்பாய். எதையாவது இந்த வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் என்ற எண்ணமும் உனக்குள் இருந்ததில்லை. ஏதாவது ஒரு லட்சியத்தை நோக்கி பயணம் செய்ய வேண்டும் என்ற எண்ணமும் உனக்குள் இருந்ததில்லை. ஆனால் எப்பொழுது உன் வாழ்க்கையில் துரோகங்கள் வந்ததோ, எப்பொழுது உன் வாழ்க்கையில் எதிரிகள் உன் முன்னால் வந்து நின்றார்களோ, அப்பொழுதுதான் நாமும் எதையாவது செய்ய வேண்டும், எதையாவது சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் வரத் தொடங்கியது அல்லவா? அதனால் உறங்கி கிடந்த உன்னை எழுப்பிவிட்ட இந்த துரோகிகளுக்கு நன்றி சொல். நிச்சயமாக இனி உன்னை தடுக்க எந்த எதிரியாலும் எந்த துரோகியாலும் முடியாது. ஒரு முறைதான் என் பிள்ளைக்கு அத்தனையும், மறுமுறை என் பிள்ளை நிச்சயமாக வீறு கொண்டு எழுந்திடுவாய். ஒரு பொழுதும் இனி யாரையும் நீ மன்னிக்க மாட்டாய். அப்படி இருக்கின்ற இந்த சூழ்நிலை இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய அற்புதமான பல விஷயங்களையும் உன் கண் முன்னால் காண்பித்து கொடுத்து கொண்டிருக்கிறது. இவையெல்லாம் என்னவென்றும் ஏதுவென்றும் நீ சரியாக கவனிக்க வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. நான் இருந்து உனக்கு கொடுப்பதையெல்லாம் என்னவென்றும் ஏதுவென்றும் நீ புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். நான் இருப்பதை நீ உணர்ந்து விட்டாயானால் உனக்கு எல்லா விஷயங்களுமே புரிந்துவிடும். மற்ற அத்தனை தெய்வங்களையுமே நீ உணரத் தொடங்கி விடுவாய். உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் இந்த வராகி என்னை உணர்வது சற்று கடினம்தான். உக்கிரமான தெய்வங்களை அவ்வளவு எளிதில் யாராலும் உணர்ந்திட முடியாது. சாந்தமான தெய்வங்களையும் நீ அவ்வளவு எளிதில் உணர்ந்துவிட முடியாது. உன் குலதெய்வத்தை உன்னால் நிச்சயமாக அடிக்கடி உணர முடியும். அப்படி இருக்கும் பொழுது உக்கிரமான தெய்வமான இந்த வராகி என்னை நீ இவ்வளவு விரைவாக உணர்கிறாய் என்றால் உனக்கும் எனக்கும் இடையில் இருக்கின்ற பிணைப்பு எந்த அளவில் இருக்கிறது என்று சற்று சிந்தித்துப் பார்.
அதுபோல சாந்தமான தெய்வங்கள் என்று நினைப்பவர்கள் அத்தனை பேரும் உடனடியாக உன்னை வந்து சேர்வது கிடையாது. அவர்கள் உன்னிடத்தில் அதிகமாக எதிர்பார்ப்பார்கள். என்ன தெரியுமா? எப்பொழுதுமே யாருடைய கண்ணீருக்கு மட்டும் நீ காரணமாக இருக்கக்கூடாது என்பதைத்தான் முதலில் எதிர்பார்ப்பார்கள். எந்த துரோகத்தையும் யாருக்கும் நீ செய்திருக்க கூடாது என்று நினைப்பார்கள். என் பிள்ளையே, இது போன்றெல்லாம் விஷயங்கள் வாழ்க்கையில் உனக்கு நடக்கும் பொழுது உன்னை தேடி வருகின்ற அத்தனை தெய்வங்களுமே உன்னை வாழ்த்துவார்கள். உனக்கு மேலும் மேலும் பல நன்மைகளை உன் கைகளில் வந்து கொடுப்பார்கள். உன் குலதெய்வம் ஒருபோதும் உன்னை விட்டு விலகியதே கிடையாது. எந்த நிலையிலும் அவர்கள் உன்னை விட்டு விலகிச் செல்ல எண்ணியது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இன்று நான் சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றும் நாளைய விடியலில் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்றால் முதலில் என் பிள்ளையே, நான் சொல்வது போல நாளைய விடியலில் கண் விழித்ததும் நீ மனதார அத்தனை தெய்வங்களையும் வணங்கிவிட்டு எழுந்திருக்க வேண்டும். அதாவது படுக்கையில் இருந்து எழுந்திருக்கும் பொழுது கிழக்கு முகமாக பார்த்து கைகளை கூப்பி வணங்கிவிட்டு நீ எழுந்திரு. மற்றபடி உன்னுடைய செயல்களை எல்லாம் தெய்வ சிந்தனைகளோடும் நமக்கு தெய்வம் துணை இருக்கிறது என்ற நம்பிக்கையோடும் செய்யத் தொடங்கு. நாளை மாதத்தின் தொடக்க நாள் என்பதனால் அத்தனை தெய்வங்களும் உன்னை ஆசீர்வதிக்க உன் இல்லம் தேடி வருவார்கள். இந்த மாதத்தில் உனக்கு என்னவெல்லாம் நடத்த வேண்டும் என்பதனை உறுதி செய்து விட்டுத்தான் அங்கிருந்து செல்வார்கள். இந்த நாள், அதாவது மாசி மாதத்தினுடைய தொடக்கத்தில் உனக்கு கொடுத்த சில வாக்குறுதிகளை இன்று இரவுக்குள் அவர்கள் நடத்தி கொடுத்து விடுவார்கள். அது நாளைய விடியலில் உனக்கே மிக பெரியதொரு நம்பிக்கையை கொடுக்கும். சட்டென்ற ஒரு நொடியில் நீ வேண்டியது எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது அதையெல்லாம் என்னவென்று உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு மிக பெரும் நம்பிக்கையை கொடுத்துவிடும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி ஒரு நாளுமே என் குழந்தை இந்த வாழ்க்கையில் தோற்றுப்போக மாட்டாய். இந்த துரோகங்களும் இந்த எதிரிகளும் உனக்கு கொடுக்கின்ற பாடங்களை சரியாக கற்றுக்கொண்டு அதிலிருந்து நீ அத்தனையையும் தெளிவாக தெரிந்து கொள்வாய் என்பதுதான் உண்மை.
ஒரு மூலையில் முடங்கி கிடந்தாயல்லவா, உன்னை எழுந்திருத்து நடக்க வைத்திருக்கிறது இந்த துரோகிகளினுடைய சூழ்ச்சிகள். அதனால் இனிமேலும் எந்த நிலையிலும் எங்கும் முடங்கி கிடந்து விடாதே. அத்தனையையும் உன்னால் வெற்றி பெற முடியும். அத்தனை விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் உன்னால் மீட்டெடுக்க முடியும் என்பதனை நீ மனதார நம்பிவிட்டால் போதும். இனி எல்லாமுமே உன்னை சர்வ நிச்சயமாக நல்லபடியாக காப்பாற்றும். நல்ல நேரத்தை உனக்கு நிறைவாக உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். என் பிள்ளையே, சந்தோஷம் என்பது இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் யாருக்கும் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்றால் அதற்கு ஏற்றது போல எப்பொழுதும் தன்னை பழக்கிக் கொள்ள வேண்டும். அந்த சூழ்நிலைக்கு தகுந்தவாறு தன்னையும் மெருகேற்றிக் கொள்ள வேண்டும். யாரும் துன்பத்தை கொடுக்கிறார்கள் என்று முடங்கி கிடந்து விட்டாயானால் வாழ்க்கை முழுமைக்கும் அதுவே தொடர்கதையாகிவிடும். தெய்வத்தின் துணையால், இறை நம்பிக்கையால் நீ எல்லாவற்றையும் மீட்டெடுக்க தயாராக வேண்டும். எல்லா விஷயங்களையும் உன்னுடையதாக்க நீ துணிந்து செயல்பட வேண்டும். நான் இருந்து நடத்துவதை என் பிள்ளை நீ எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கானதாக நிறைவாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. தாயின் அன்பு அரவணைப்பும் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். நாளைய விடியலில் உனக்கு முதலாவது நல்ல செய்தியினை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பவள் நானாகத்தான் இருக்கப் போகிறேன். என் குழந்தையை, விடியும் பொழுது இந்த வராகியினுடைய நல்ல வார்த்தைகளோடு உனக்கு விடுகிறது என்றால் நிச்சயமாக உன்னை விட பேரதிர்ஷ்டத்தை செய்தவர்கள் இங்கு யாரும் கிடையாது. எப்பொழுதுமே தன்னைத்தானே குறைத்து மதிப்பிடாதே. தனக்கு யாரும் இல்லை என்று சொல்லாதே. தெய்வமே உனக்கு துணையாக நிற்கிறது என்பதனை உணர்ந்து கொண்டு உனக்கு வருகின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக ஏற்றுக்கொண்டு வாழ பழகு. கடந்து வந்த பாதைகள் உனக்கு பேரதிசயங்களை எல்லாம் இனிமேல் நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதுதான் உண்மை. இனி உன் வெற்றி இந்த தாயானவள் என்னை பெருமகிழ்ச்சி படுத்தப் போகின்றது. நான் சொன்ன வார்த்தைகளை கேட்டு என் பிள்ளை இந்த வாழ்க்கையை வாழத் தொடங்கி விட்டாய் என்பது நினைத்து உன் அம்மாவிற்கு பெருமகிழ்ச்சி. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.